புரிந்து கொள்ளுங்கள். இத்துணை சத்தியங்களை கேட்டீர்கள். இதுல சிலது உங்களுக்குள்ள இருக்குன்னு உங்களுக்கு தெளிவா தெரியும். ஒரு துளி இருந்தா கூட போதும். சிலது உங்களுக்குள்ள இல்லைன்னு நீங்க நினைக்கலாம். இல்லாததை நினைத்து ஏங்கி துக்கத்தை உருவாக்கி கொள்ளாதீர்கள். இருக்கின்ற குணங்களை ஆழமாக்குங்கள், மலரச் செய்யுங்கள், உணரச் செய்யுங்கள், உங்களுக்குள் அது பொங்கச் செய்யுங்கள். இருக்கின்ற குணங்கள் உங்களுக்குள் மலரத் துவங்கினால், பொங்கத் துவங்கினால், இல்லாத மற்ற இனிமையான ஜீவன் முக்த தன்மையும் உங்களுக்குள் தானாகவே மலரத் துவங்கும். ஜீவன் முக்த வாழ்க்கையை வாழத் துவங்கி விடுவீர்கள். அது உங்களுக்குள் நிகழத் துவங்கிவிடும். அதனால எளிமையான சுலபமான வழியில் துவங்குங்கள். ஜீவன் முக்தி உங்களுக்குள் மலரும். இந்த ஜீவன் முக்த தன்மைதான் எல்லா மதத்தினுடைய, எல்லா ஆன்மீகத்தினுடைய, எல்லா தியானங்களுடைய, எல்லா சாதனைகளுடைய இறுதி லட்சியம். இதை பல்வேறு கோணங்களிலும் எம்பெருமான் ஸ்ரீகிருஷ்ணன் பகவான் நம்மோடு பகிர்ந்து கொண்டார். இந்த சூத்திரங்கள், இந்த சத்தியங்கள் உங்களுக்குள் வேலை செய்ய அனுமதியுங்கள். இந்த சத்தியங்கள் உங்கள் வாழ்க்கையில் சாத்தியமாக மாறும். இந்த சாத்தியம் உங்களுக்குள் ஜீவன் முக்தத்தன்மையை மலர்த்தும். இந்த சத்தியங்களும் தியான நுட்பங்களும் உங்களுக்குள் மலர்ந்து ஜீவன் முக்தி மலர்ந்து நீங்கள் எல்லோரும் ஜீவன் முக்தர்களாகி நித்யானந்தத்தில் நிறைந்து நித்யானந்தத்தில் மலர்ந்து நித்யானந்தமாகிட ஆசீர்வதிக்கின்றோம்.